Hi friends, cooker மூடி வச்சு என்ன மூடிட்டு வரேன்னு பார்க்குறீங்களா? அம்மாவுக்கு வந்து பிப்ரவரி ஃபிஃப்டீன் வந்து birthday. அதனால் அம்மா கேக் வாங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. சரி, ஃபிஃப் ஐம்பதாவது பிறந்த நாளே நம்ம எதாவது செய்வோமேங்கிறதுக்காக சரின்னு சொல்லிட்டு நம்ம கிரில் chicken ஒன்று வாங்கி அதை கட் பண்ணி birthday செலிப்ரேட் பண்ணோம். அதோட ஃபுல் video தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இல்ல.
video பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள்.
இரு இரு.
இல்ல இல்ல வா.
பாய்.
இருங்க, ஆ, வெட்டட்டும். ஆ ஏம்மா இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே பாருங்க. ஏ ஆ ஆ பிச்சு.
நீ போய் நில்லு போ பக்கத்துல.
சரி, ஆச்சி பிச்சு வைக்கட்டும்.
அப்படியே கெட்டியா புடிச்சுக்கோ, நான் வெட்ட போறேன். கெட்டியா புடிச்சுக்கோ, புடி.
ஏல புடில. இங்கிட்டு வாங்க.
மைனஸ் அடிச்சு ஓர விட்டுருக்கான்.
ஆ ஆ புடி.
கை கையில விட்டுறாம லெக்க அப்படியே பிச்சிட வேண்டியதானே பெசாட்டி.
ஏம்மா நான் அவ்வளோ ஆனந்த்
அப்படியே உன் வாயில வச்சு கொடுங்க.
ஆளுக்கு ஒரு பீஸ். இங்கே பாரு. ஆரோ ஆச்சி ஆச்சி ஊட்டும், ஆச்சி ஊட்டும்.
ஆச்சிக்கு ஊட்டு, ஆச்சிக்கு ஊட்டு. இந்தா, இந்தா.
ஆரோ ஆச்சி ஊட்டுது பாரு.
கடி.
பக்கத்தில் பக்கத்தில் நில்லு.
அதே விட்டுரு.
இந்தா இந்தா, புடிச்சு.
அப்படித்தான்.
இங்க வாங்க.
அவர் எத்தனை போட்டா
கடி கடி. ம் இரு, ஆச்சி ஊட்டும். ஆரோ நீ வாங்க.
video வச்சுட்டு
ஆச்சிட்ட வாங்கிட்டேனா?
வீடியோலயே போட்டோ எடுக்கலாம்.
video எடுக்கல. ஆ
பக்கத்துல போங்க, அது வெளிச்சம் கிளார்.
ஆ ஓகே. அன் வந்தா
நல்லா கிளியரா இருக்குல்ல?
நான் இல்லை. என்ன நீங்களே நாங்கள் வரதுக்குள்ளே நீங்களே எடுத்துருவீங்க போல. அதை அப்படியே இழுக்க சொல்லு.
இங்கேம்மா அப்படியே இங்கிட்டு வாங்க. அங்க அப்படியே கிளார் அடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே சுத்தி சுத்தி போய் இவன்களை பாரு. ஏய்
இங்க அடி,
இந்தா
ம்.
இங்க அடி வருது.
வாங்க.
ஆ, போங்க. அவங்க நம்ம வரதுக்குள்ளேயும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இங்கே பாரு.
இந்தாங்க.
ஆமா வாங்க,
பாய்.
போங்க, நீங்கள் போங்க.
இந்தாங்க.
போறேனே தெரியல.
ஐயா.
இங்க பாருங்க.
சங்கரி இந்தா.